Welcome to 2K Mom's Kitchen. இன்றைக்கி என்ன பண்ணோன்னு பார்த்துடலாமா? சும்மா யூடியூப்பை ஸ்க்ரால் பண்ணிகிட்டே இருக்கும்போது நம்ம செஃப் தீனா இருக்கார்ல, எல்லாருக்குமே தெரியும், ஃபெமிலியரான ஒருத்தர் தான். அவர் வந்து இந்த வாழைக்காய் வச்சு chips பண்ணியிருந்தாப்புல. சரி ஓகே, நம்மக்கிட்டேயும் இருக்க, நம்மளும் ட்ரை பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு டக்குன்னு பர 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 பரன்னு உருட்டு உருட்டுன்னு போய் கிச்சனில் ஃப்ரிட்ஜை திறந்து கிருட்டு கிருட்டுன்னு எடுத்து நல்லா அழகாக மேலே இருக்க தோலெல்லாம் எடுத்துட்டு, நம்ம இந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சுருப்போம் வீட்டில், எல்லார் வீட்லேயும் வாழைக்காய் பஜ்ஜி போட யூஸ் ஆகும். ஃப்ரைட் ரைஸ் கடையில் கூட இதுதான் அந்த கேபேஜை வந்து சுரண்டி எடுப்பாங்க. சூப்பராக தின்னான ஸ்லைஸாக கிடச்சிரும். அதே மாதிரி நம்மளும் இவனை அழகாக chips போடுற இதுக்கு எடுத்துடலாம். இது எந்த அளவுக்கு தின்னாக இருக்கும் அப்படின்றத நான் வீடியோ இதில் போக போக காட்டுறேன், வெயிட் பண்ணுங்கள். ஏன் உடனே தண்ணியில் போட்டோம் அப்படின்னா வந்து டக்குன்னு கருப்பாயிடும்ல வாழைக்காய். ஸோ அது முங்குற அளவு தண்ணி போட்டு கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு 15 மினிட்ஸ் வந்து இவனை அப்படியே ரெஸ்ட்டு கொடுத்துட வேண்டியதுதான். அதாவது வெட்ட போகிற ஆடை மஞ்சள் தெளித்து வந்து இது பூஜைலாம் பண்ணி வைப்பாங்களே, அந்த மாதிரி தான் இவனை அப்படியே தூக்கி எண்ணெய்க்குள்ளே இறக்க போகிறோம். எந்த அளவுக்கு தின்னுனா நம்ம அப்படி ரொம்ப ஹார்டாக இல்லாமல் சும்மா அப்படி லைட்டாக உடஞ்சதும் உடஞ்சிடணும். அந்த அளவுக்கு தின்னாக இருந்தால் தான் நல்லா கிறிஸ்பியாக வரும். அதாவது எப்படி சொல்கிறது, சிலர்லாம் ரொம்ப திக்காக வந்து கட் பண்ணிட்டோம் அப்படின்னா எண்ணெயில் போட்டு எடுத்து கொஞ்ச நேரத்துக்கு மேபி கிறிஸ்பியாக இருக்கும். அதுக்கு அடுத்து போக போக வச்சுக்கு வச்சுக்குன்னு ஆகிடும். இந்த அளவுக்கு இருந்தால் தான் அது கரெக்டாக இருக்கும். ஏன் இந்த 15 மினிட்ஸ் ரெஸ்ட் கொடுத்தோம் அப்படின்னா இந்த கலர் பிடிச்சிருக்கு தெரியுதா, எல்லோயிஷு, அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. சூப்பராக இருக்கும். தண்ணி நல்லா வடிகட்டிடுங்க, எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வடிகட்டிடுங்க. நான் ஒரு பேன் எடுத்து வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கு மேலே நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா வந்து நம்ம பண்ணி வச்சுருக்க ஒவ்வொரு ஸ்லைஸையும் எடுத்து உள்ளே இறக்கிடுங்க. ஒன்று ஒன்றா கையிலேருந்து எடுத்து விடுங்க. மொத்தமாக போட்டால் அது ஒன்றா ஒட்டிட்டு அது வந்து கிறிஸ்பியாக ஆகவே ஆகாது, மொறு மொறுனே இருக்காது, வச்சுக்கு வச்சுக்குன்னு ஒட்டிக்கும். ஸோ பால் மாறாமல் ஒன்று ஒன்றா எடுத்து அப்படி உள்ளே விட்டிங்கன்னா பர்ஃபெக்டான chips வந்து நமக்கு கிடச்சிடும்.